ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அண்மை செய்தி. ஹேமா கமிட்டி அறிக்கையில் மறைக்கப்பட்ட பக்கங்கள் உட்பட முழு நகலையும் சமர்ப்பிக்க கேரள முதன்மை செயலாளருக்கு தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரசாத். பிரசாத், வணக்கம். ஏற்கனவே ஹேமா கமிட்டியின் அறிக்கை வெளியாகி பெரும் சர்ச்சையை கேரள திரைத்துறையில ஏற்படுத்தியிருக்கு. தற்போது தேசிய மகளிர் ஆணையம் முழு நகலையும் சமர்ப்பிக்க கோரி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் குறிப்பிட்டு இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க, முழு விவரங்களை சொல்லுங்க பிரசாத்.
வணக்கம். கேரளாவில் உள்ள நடிகைகளுக்கு நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள் பாலியல் துன்புறுத்தல் அளித்ததாக ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் கேரள காவல்துறைக்கு புகார் அளிப்பது போல் தங்களுக்கும் புகார் அளித்தால் நாங்கள் விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்போம் என ஏற்கனவே தேசிய மகளிர் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக தற்போது கேரள மாநில பாஜக கட்சியிலிருந்து தேசிய மகளிர் ஆணையத்திற்கு மனு அனுப்பப்பட்டுள்ளது. அந்த மனுவில் இந்த விவரங்கள் சம்பந்தமாக ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள நடிகைகளுக்கு ஏற்பட்ட இழைக்கப்பட்ட துன்புறுத்தல் தொடர்பாக முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்கின்ற மனு கேரள பாஜகவால் அனுப்பப்பட்ட நிலையில் தேசிய மகளிர் ஆணையம் தற்போது கேரள மாநிலத்தினுடைய முதன்மை செயலாளருக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. அந்த கடிதத்தில் ஹேமா கமிட்டி அறிக்கையினுடைய முழு விவரங்களும் தங்களுக்கு தேவை, அது தெரிந்தால் அதை புரிந்து கொண்டு அதிலிருந்து நாங்கள் விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்போம் என கூறியிருக்கிறார்கள். அது முழு நகலும் என கூறுவதற்கு காரணம், ஏற்கனவே ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கையில் சில பக்கங்களை கேரள அரசு மறைத்திருந்ததாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அந்த மறைக்கப்பட்ட பக்கங்கள் உட்பட முழு நகலையும் அளித்தால் மட்டுமே முழு விவரங்களையும் படித்துவிட்டு விசாரணை மேற்கொள்ள முடியும் என தேசிய மகளிர் ஆணையம் அறிவித்துள்ளது. இதனால் கேரள அரசு தரப்பில் இருந்து விரைவில் அந்த முழு நகலும் அனுப்புவதற்கான வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.